வணக்கம். இன்றைய நம்ம விரிவான பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம்.
வணக்கம்.
இன்னைக்கு நாம பார்க்க போற தலைப்பு கொஞ்சம் வித்தியாசமானது. அதாவது பல மில்லியன் வருஷமா வேற்று கிரகவாசிகள் பூமிக்கு வந்திருக்கிறாங்களா?
ஆமா, இது இந்த பண்டைய கால விண்வெளி பயண கோட்பாடுகள் பத்தின ஒரு அலசல்.
நீங்க எங்களோட ஷேர் பண்ணிக்கிட்ட சில ஆதாரங்களை வச்சு தான் நம்ம இதை பேச போறோம். இதுல பண்டைய நூல்கள் இருக்கு, பாகை ஓவியங்கள், அப்புறம் சில பழங்குடி கதைகள்.
சில விசித்திரமான பொருட்களும் கூட. சுமேரிய களிமண் பலகைகள், டோகோன் பழங்குடியோட அறிவு, பாறை ஓவியங்கள்னு நிறைய விஷயங்கள் இருக்கு.
சரி, நம்ம நோக்கம் என்னன்னா இந்த ஆதாரங்கள்ல என்ன சொல்றாங்க, என்னென்ன சான்றுகள் காட்டுறாங்கன்னு பார்த்து உங்ககிட்ட ஒரு தெளிவான ஐடியாவை கொடுக்கறது தான்.
இது ரொம்ப, எப்படி சொல்றது, சர்ச்சைக்குரிய ஒரு ஏரியா தான். ஆனா இந்த ஆதாரங்கள் என்ன சொல்லுதுன்னு பாப்போமே.
கண்டிப்பா. சரி, ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாம். முதல்ல இந்த ஜெக்காரியா சிட்சின் அப்படிங்கிற ஆராய்ச்சியாளர் சொன்னா அனுனாக்கி தியோரி பத்தி பேசலாம்.
ஓ, அவரோட 12வது கிரகம் புக் இல்லையா? அது ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு.
ஆமா, அந்த புக்ல அவர் என்ன சொல்றாருன்னா, சுமேரிய கியூனிஃபார்ம் பலகைகளை அவர் பல வருஷம் படிச்சு,
அந்த நினிவே நூலகத்துல கிடைச்சது. ஆமா.
ஆமா, அத படிச்சதுல கிடைச்ச தகவல்களை வச்சுதான் இந்த தியோரிய சொல்றாரு.
அப்போ அந்த பலகைகள்ல என்ன இருந்துச்சு? வெறும் கதைகள் இல்லையா?
சிட்சின் அப்படி சொல்லல. அவர் என்ன சொல்றாருன்னா, அதுல அனுநாகின்னு ஒரு வேற்று கிரக இனத்தை பத்தி சொல்லிருக்கு. அவங்க நிபிரு அப்படின்னு ஒரு கிரகத்திலிருந்து வந்தவங்களாம்.
நிபிரு, அது நம்ம சூரிய குடும்பத்திலயா?
நம்ம சூரிய குடும்பத்தோட விளிம்புல ஒரு பெரிய நீள்வட்ட பாதையில சுத்தி வர்ற ஒரு கிரகம்னு சிட்சின் நம்புனாரு.
சரி, எதுக்கு அவங்க பூமிக்கு வரணும்? அதுவும் 4.5 லட்சம் வருஷத்துக்கு முன்னாடியா? என்ன காரணம்?
காரணம் அவங்க கிரகமான நிபிருவோட வளிமண்டலம் கொஞ்சம் டேமேஜ் ஆயிடுச்சாம்.
ஓ.
அத சரி செய்ய தங்க துகள்கள் தேவைப்பட்டுச்சாம். அதுக்காக தான் பூமிக்கு தங்க வெட்டி எடுக்க வந்தாங்கன்னு சிட்சின் அந்த பலகைகளை வச்சு சொல்றாரு.
தங்க எடுக்கவா?
இது கொஞ்சம் நம்புற மாதிரி இல்லையே.
ஆமா, கேட்க அப்படித்தான் இருக்கும். ஆனா சிச்சினோட வாதம் அதுதான்.
அது மட்டும் இல்ல, மனிதர்களையே அவங்க உருவாக்குனாங்கன்னு ஒரு பயங்கரமான விஷயமும் சொல்றாங்களே.
அதுதான் இந்த தியரியோட முக்கியமான இன்னும் சர்ச்சையான பகுதி. அதாவது பூமிக்கு வந்து பார்த்தா இந்த தங்க வெட்டுற வேலை ரொம்ப கஷ்டமா இருந்திருக்கு.
சரி.
அதனால பூமியில அப்போ இருந்த ஹோமினின் இனங்களோட மரபணுக்களை மாத்தி தங்களுக்கு வேலை செய்யறதுக்கு ஒரு அடிமை இனமா மனிதர்களை, அதாவது நம்ம ஹோமோசேப்பியன்ஸ் அவங்க உருவாக்குனாங்கன்னு சிட்சின் சொல்றாரு.
மரபணு ரீதியா மாத்துனாங்களா இது? ஆமா, அந்த பலகைகள்ல இருக்கிற சில உருவங்கள் கூட ரொம்ப உயரமா, சில சமயம் இறக்கைகளோட, கையில ஏதோ கருவிகளோட, கைக்கடிகாரம் மாதிரி வரையப்பட்டிருக்குன்னு ஆதாரங்கள் சொல்லுது.
இது ரொம்ப பெரிய கிளைம் ஆச்சே.
இந்த சிச்சினோட விளக்கத்தை மத்த அறிஞர்கள் ஏத்துக்கிட்டாங்களா?
இல்ல, அதுதான் இங்கே முக்கியமா நாம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். சிச்சினோட மொழிபெயர்ப்புகளையும் அவரோட முடிவுகளையும் பெரும்பாலான வரலாற்று அறிஞர்கள், தொல்பொருள் ஆய்வாளர்கள், மொழியியல் வல்லுநர்கள் ஏத்துக்கல.
அவங்க இத நிராகரிக்கிறாங்க.
ஆமா, கடுமையா விமர்சிச்சு நிராகரிச்சிருக்காங்க. அந்த கியூனிஃபார்ம் எழுத்துக்களுக்கு அவர் கொடுத்த அர்த்தங்கள் சரியில்லைங்கிறது அவங்களோட மெயின் பாயிண்ட்.
ஆனா நீங்க கொடுத்த இந்த ஆதாரங்களை பார்த்தா இந்த ஏன்ஷியன்ட் ஏலியன் தியரியை நம்புறவங்க மத்தியில சிச்சினோட ஐடியாஸ் இன்னும் ரொம்ப வலுவா இருக்கிற மாதிரி தெரியுது.
நிச்சயமா. அவங்கள பொறுத்த வரைக்கும் இதுதான் மனுஷங்களோட மறைக்கப்பட்ட உண்மையான வரலாறு.
ஓஹோ.
இதுல வர்ற மத்த ஆராய்ச்சியாளர்கள், இப்ப லிண்டா மவுல்டன் ஹோவ் மாதிரி ஆட்கள், இது ஒரு பெரிய பூமி தழுவிய மரபணு மாற்ற திட்டத்தோட ஒரு பகுதின்னு கூட சொல்றாங்க.
அப்படியா?
சிலர் வந்து அனுநாகிகள் ஸ்டார்கேட் வழியா பயணம் செஞ்சிருக்கலாம்னு சொல்றாங்க. சிச்சினோட வேலை தான் இதுக்கெல்லாம் ஒரு ஃபவுண்டேஷன் மாதிரி.
இந்த சுமேரிய கதைகள்ல வர்ற அடாமுக்கும் பைபிள்ல வர்ற ஆதாமுக்கும் தொடர்பு இருக்குன்னு இந்த ஆதாரங்கள் சொல்லுது இல்லையா?
ஆமா, அந்த ஒற்றுமைகளை சுட்டி காட்டுறாங்க. இது என்ன காட்டுதுன்னா, ஒருவேளை இந்த எல்லா கதைகளுக்கும் மூலம் ஒன்னா இருக்கலாம், அது அனுநாகிகளோட கதையா கூட இருக்கலாம்னு தியரி சொல்றவங்க நம்புறாங்க.
சரி, சிச்சினை விட்டுட்டு பார்த்தா உலகம் பூரா இதே மாதிரி கதைகள் இருக்குன்னு சொல்றீங்களே, கடவுள்கள் மேல இருந்து வர்றது, அறிவை கொடுக்கறது.
ஆமா, இப்ப உதாரணத்துக்கு மொழிய வந்து கடவுள்கள் கொடுத்த பரிசுங்கிற கருத்து சுமேரியர்கள் கிட்ட இருக்கு, குரான்ல இருக்கு, மாயங்களோட போபோவோ, ஏகிப்து நூல்கள்னு பல இடங்கள்ல இத பார்க்கலாம்.
ஆமா.
இந்த மாதிரி உலகம் பூரா ஒரே மாதிரி விஷயம் திரும்ப திரும்ப வர்றது தற்செயல் இல்ல. இதுக்கு பின்னாடி ஒரு பொதுவான காரணம், ஒரு வேற்று கிரக தொடர்பு இருக்கலாம்னு இந்த ஆதாரங்கள் வாதிடுது.
பாபிலோனியர்களோட படைப்பு கதை எனுமா எலிஷ், அது பத்தியும் சொல்றாங்க.
எனுமா எலிஷ் அதுவும் நினிவே பலகைகள்ல கிடைச்சதுதான். அதுல மர்துக்குங்கிற கடவுள் கிங்குன்னு இன்னொரு கடவுளோட ரத்தத்தை களிமண்ணோட கலந்து முதல் மனுஷங்களை உருவாக்குனாருன்னு இருக்கு.
மறுபடியும் அதே மரபணு இன்ஜினியரிங் மாதிரி ஒரு ஐடியா.
கரெக்ட். இத கட்டுக்கதையா பார்க்காம நிஜமா உடம்போட இருந்த அன்னுநாகிகள் செஞ்ச வேலை இதுன்னு சொல்றாங்க. அன்னுநாகிங்கிற பேரோட அர்த்தமே சொர்க்கத்திலேருந்து பூமிக்கு வந்தவங்கன்னு தானா.
சுவாரஸ்யமா இருக்கு. சுமார் 40,000 வருஷம் முன்னாடி மனுஷனோட அறிவுல ஒரு பெரிய தாவுதல், கிரேட் லீப் ஃபார்வர்ட் நடந்துச்சுன்னு சொல்லுவாங்களே, கலை, கருவிகள் எல்லாம் திடீர்னு மாறுச்சுன்னு. அதோட இதை கனெக்ட் பண்றாங்களா?
சில தியரிஸ் அதான் பண்றாங்க. இந்த திடீர் மாற்றம் வந்து வெளியில இருந்து ஒரு தலையீடு, அதாவது அன்னுநாகிகளோட மரபணு மாற்றத்தால வந்திருக்கலாம்னு சிலர் சொல்றாங்க. இதுக்கு நேரடி அறிவியல் ஆதாரம் இல்லைன்னாலும் அவங்களுக்கு இது ஒரு முக்கியமான பாயிண்ட்.
சரி, எழுத்து ஆதாரங்களை தாண்டி பாறை ஓவியங்கள், குகை ஓவியங்கள் பத்தி என்ன சொல்றாங்க? அதுல என்ன சான்று இருக்கு?
அதுவும் ஒரு முக்கியமான ஏரியா. குறிப்பா அமெரிக்காவோட தென்மேற்கு பகுதியில கிடைக்கிற பாறை ஓவியங்கள்.
ஜுனி, ஹோபி பழங்குடிகள்?
ஆமா, அவங்களோட கதைகள்ல கச்சினாக்கள்னு நட்சத்திர மனிதர்கள் பத்தி நிறைய குறிப்புகள் இருக்கு. அவங்க வானத்துல இருந்து வந்து இவங்களுக்கு வழிகாட்டுனதா சொல்றாங்க.
அந்த பாறை ஓவியங்கள்ல விண்வெளி வீரர்கள் மாதிரி உருவங்கள் இருக்கா?
சில விளக்கங்கள் அப்படி போகுது. ஒரு ஜூனி பாறை ஓவியத்துல ஒரு மாதிரி கும்மட்டம் போட்ட தலை மாதிரி ஒரு உருவம் இருக்கு. அத விண்வெளி வீரர்னு சொல்றாங்க. அந்த பழங்குடி பெரியவங்க சிலரும் தங்களோட முன்னோர்கள் வானத்திலிருந்து வந்தவங்கள பார்த்தாங்கன்னு நம்புறாங்க.
ஓ.
அதே மாதிரி இத்தாலியில வால் கமோனிகான்னு ஒரு இடம். அங்க ஆயிரக்கணக்கான பாறை ஓவியங்கள். அதுலயும் சிலதுல ஹெல்மெட் போட்ட மாதிரி உருவங்கள் தெரியுது. அதையும் விண்வெளி வீரர்கள்னு சொல்றாங்க.
அங்க கமோனியன் ரோஜான்னு ஒரு சிம்பல் இருக்காமே, அது என்னது? ஸ்பேஸ்ஷிப்பா?
அது ஒரு மர்மம்தான். பார்க்க ஒரு பூ மாதிரி இருந்தாலும் சிலர் அத ஒரு சுத்துற மிஷன் இல்லனா ஒரு விண்கலத்தோட டாப் வியூவா இருக்கலாம்னு ஊகிக்கிறாங்க. இதெல்லாம் ஊகங்கள் தான். ஆனா என்ன விஷயம்னா, இது மாதிரி விசித்திரமான உருவங்கள் அங்கங்க திரும்ப திரும்ப வருது.
பிரான்ஸ்ல இருக்கிற லாஸ்காக்ஸ் குகை ஓவியம், அது ரொம்ப பழசு இல்லையா? 17,000 வருஷம். அங்கேயும் ஒரு மாதிரி.
இது ஷாமன்களோட டிரான்ஸ்டேட்ல பார்த்த தரிசனமா இருக்கலாம்னு ஒரு பார்வை இருக்கு. ஆனா இந்த ஆதாரங்கள்ல வர்ற சிலர், இல்ல இது நிஜமாவே வேற உலகங்கள்லயோ பரிமாணங்கள்லயோ இருக்கிற உயிரினங்களை பார்த்து வரைஞ்சதா இருக்கலாம்னு சொல்றாங்க. எகிப்திய கடவுள் தோத் இல்ல சுமேரியன் அனுநாகிகளோட பறவை மாதிரி தோற்றங்களோட ஒப்பிடுறாங்க.
ஆனா இது எல்லாமே இன்டர்பிரிட்டேஷன் தானே? சும்மா கிறுக்கலா இருக்கலாம்ல, கற்பனையா இருக்கலாம்ல.
நிச்சயமா அந்த வாய்ப்பு இருக்கு. இந்த ஆதாரங்களே அதை ஒத்துக்கிறாங்க. ஆனா இந்த ஏன்ஷியன்ட் ஏலியன் தியரிஸ்டுங்க என்ன கேக்குறாங்கன்னா, ஏன் உலகம் பூரா வெவ்வேறு காலத்துல இதே மாதிரி விசித்திரமான உருவங்கள், வானியல் சம்பந்தமான விஷயங்கள் திரும்ப திரும்ப வரையப்படுது? இந்த பேட்டர்ன் தான் முக்கியம்னு அவங்க சொல்றாங்க.
சரி, அடுத்து டோகான் மக்கள் பத்தி பேசுவோம். மாலில் இருக்காங்க இல்லையா, அவங்களோட சீரியஸ் நட்சத்திர அறிவு, அதான் ரொம்ப ஃபேமஸ்.
ஆமா, அது ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். டோகோன் மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, நோமோன்னு சில உயிரினங்கள் தண்ணியில வாழ்ற மாதிரி.
நீர்வாழ் உயிரினங்களா?
ஆமா, அவங்க ஒரு நெருப்பு பேழையில வானத்திலிருந்து இறங்கி வந்தாங்களாம்.
ஓ.
இந்த நோமோக்கள் சிரியஸ் நட்சத்திர மண்டலத்தில இருந்து வந்ததா டோகோன் மக்கள் பல தலைமுறையா நம்பிட்டு வராங்க.
இதுல என்ன பெரிய விஷயம்னா, அவங்க சொல்ற போ டோலோங்கிற நட்சத்திரம், அதை நம்ம இப்ப சொல்ற சிரியஸ் பி.
ஆமா. அதேதான். சிரியஸ் பி வந்து ஒரு வெள்ளை குள்ளன், ஒயிட் டுவார்ஃப். கண்ணுக்கு தெரியாது, ரொம்ப மங்கலானது, ஆனா அடர்த்தி அதிகம். சிரியஸ் ஏவ சுத்தி வருது.
அதை நாம டெலஸ்கோப் வச்சு ரொம்ப கஷ்டப்பட்டு 1970கள்ல தான் படம் எடுத்தோம்.
ஆமா, ஆனா எந்த டெலஸ்கோப்பும் இல்லாத டோகோன் மக்களுக்கு பல நூறு வருஷத்துக்கு முன்னாடியே இது எப்படி தெரிஞ்சுது?
அதுவும் அதோட நீள்வட்ட பாதை, அதோட அடர்த்தின்னு சில விஷயங்கள்லாம் கூட சொல்றாங்களாமே.
ஆமா, இதுதான் மில்லியன் டாலர் கேள்வி. அவங்க கிட்ட சீரியஸ் சிஸ்டத்தோட ஒரு வரைபடம் மாதிரி ஒரு சின்னம் கூட இருக்கு. அதுல சீரியஸ் பியோட பாதைய காட்டுறதா சொல்றாங்க.
அப்ப இந்த தியரி படி
இந்த தியரி படி இந்த அறிவு மனுஷங்க கண்டுபிடிச்சது இல்ல.
அவங்க சொல்ற அந்த நோமோ, அதாவது வேற்று கிரக வாசிகள் கிட்ட இருந்து நேரடியா கிடைச்சது. இதுதான் அவங்களோட வாதம்.
சரி, கதைகள் ஓவியங்கள்னு பார்த்தாச்சு. ஏதாவது பிசிக்கல் எவிடன்ஸ், கையால தொட்டு பார்க்கற மாதிரி பொருள்கள் ஏதாவது முன்வைக்கிறாங்களா?
சில விஷயங்களை சொல்றாங்க. சியரா லியோன்ல நோமுலின்னு சின்ன சின்ன கற்சிலைகள் கிடைக்குதாம். அங்க உள்ளூர் கதைகள் என்ன சொல்லுதுன்னா, கடவுள்கள் வானத்துல இருந்து விழுந்தப்போ இதுவும் கூட வந்துச்சாம்.
அதோட சேர்ந்து கிடைச்ச நீல நிற வானத்து கற்கள், ஸ்கை ஸ்டோன்ஸ், அதென்னது?
அது ரொம்ப விசித்திரமானதுன்னு அந்த ஆதாரங்கள் சொல்லுது. அத டெஸ்ட் பண்ணி பார்த்ததுல அது இயற்கையா உருவானதா இல்ல செயற்கையா செஞ்சதான்னு உறுதியா சொல்ல முடியலையாம்.
அப்படியா?
ஆமா, அது கிடைச்ச இடங்கள்ல தங்கம் வைரமெல்லாம் கூட கிடைக்குதாம். ஒருவேளை இது ஏதோ விண்கலம் விழுந்து சிதறினப்போ அதோட ஹீட் ஷீல்டோட துண்டுகளா இருக்கலாம்னு சிலர் ஊகிக்கிறாங்க. ஆனா இதுக்கு ஆதாரம் இல்ல.
வேற?
வேற சில பொருள்களும் சொல்றாங்க. ஏதோ 17,000 வருஷ பழைய சிலைக்குள்ள குரோமியம் கோளம் இருந்துச்சு, ஸ்பேஸ் சூட் போட்ட மாதிரி சில உருவங்கள்னு. ஆனா அதெல்லாம் இன்னும் தெளிவில்லாம இருக்கு.
ஓகே, அப்போ நாம நிறைய விஷயங்களை பார்த்திருக்கோம். சிட்சினோட அனுனாக்கி தியரியில ஆரம்பிச்சு
உலகம் பூரா இருக்கிற கதைகள், கலைகள்ல இருக்கிற ஒற்றுமைகள்.
ஆமா, அப்புறம் டோகோன் மக்களோட அந்த ஆச்சரியமான வானியல் அறிவு.
அப்புறம் இந்த நோமோலி சிலைகள், வானத்து கற்கள் மாதிரி சில சாத்தியமான பொருள்கள் வரைக்கும் நாம அலசியிருக்கோம்.
முக்கியமா நம்ம திரும்பவும் சொல்ல வேண்டியது என்னன்னா, இதெல்லாம் நாம பார்த்த ஆதாரங்கள் முன்வைக்கிற விளக்கங்கள், வாதங்கள்.
ஆமா, இதுக்கும் பொதுவா ஏத்துக்கிட்ட வரலாறு தொல்லியல் பார்வைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு.
சரி, அப்போ இந்த ஆதாரங்களோட மையமான கருத்து என்னன்னு சுருக்கமா சொல்லணும்னா
என்ன சொல்றாங்கன்னா, உலகம் பூரா வெவ்வேறு பண்டைய கலாச்சாரங்கள்ல சில விஷயங்கள் திரும்ப திரும்ப வருது. வானத்திலிருந்து வந்தவங்க, அறிவை கொடுத்தவங்க, திடீர்னு ஏற்பட்ட வளர்ச்சி, உயிரினங்களை உருவாக்கினது மாதிரி கதைகள். இதெல்லாம் சும்மா தற்செயலா இருக்க முடியாது. இதுக்கு பின்னாடி ஒரு பொதுவான காரணம், ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் இருந்திருக்கணும். அது ஒருவேளை வேற்றுக்கிரக இன்ஃப்ளூயன்ஸா இருக்கலாம். இதுதான் இந்த பார்வையோட அடிநாதம்.
சரி, இந்த அலசலை முடிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க யோசிக்கிறதுக்காக ஒரு கேள்வி. இது இந்த ஆதாரங்கள்ல நேரடியா இல்ல, ஆனா அதுல இருந்து வர ஒரு சிந்தனை.
சொல்லுங்க.
ஒருவேளை யோசிச்சு பாருங்க, அந்த காலத்து மனுஷங்க நிஜமாவே அவங்களுக்கு புரியாத, அவங்கள விட ரொம்ப அட்வான்ஸ்டான உயிரினங்களையோ இல்ல டெக்னாலஜியோ பார்த்திருந்தா அதை அவங்க எப்படி பதிவு செஞ்சிருப்பாங்க?
நல்ல கேள்வி.
அவங்க கிட்ட இருந்த வார்த்தைகளை, அவங்களுக்கு தெரிஞ்ச உருவங்களை, குறியீடுகளை வச்சுதானே சொல்லியிருக்க முடியும். நாம இன்னைக்கு கட்டுக்கதை, மதம், விசித்திரமான ஓவியம்னு சொல்ற பல விஷயங்கள் ஒருவேளை அவங்களோட புரிதலுக்கு அப்பாற்பட்ட அனுபவங்களை பதிவு செய்ய அவங்க செஞ்ச முயற்சியா இருக்கலாமா?
இது பத்தி நீங்க யோசிங்க. இந்த விரிவான அலசல்ல எங்களோட இணைஞ்சதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.